வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்க்குறோம். மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படை அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் சுக்கிர திசை யாருக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாகவும், யாருக்கு ஒரு அபயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாகவும் எந்த லக்னக்காரர்களுக்கு வருதுன்னு பார்க்கணும். நம்மளுடைய சேனல் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ that இது மாதிரி கருத்துக்கள், ஜோதிட கருத்துக்களை மிஸ் பண்ண மாட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னம் தான் தசாபுக்திகளுக்கு அடிப்படையான விஷயங்கள். ராசி தான் வந்து கோச்சாரத்தை வச்சு பார்க்கணும். லக்னத்தை வச்சு தான் நீங்கள் வந்து தசாபுக்திகள் சிறப்பாக இல்லையாங்கிறது பார்க்கணுங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்த லக்னக்காரர்களுக்கு வந்து சுக்கிரன் மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக வருதுன்னா அந்த லக்னாதிபதிக்கு நண்பராக அதி நண்பராக வரவங்களுக்கு தான் வரும். இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி அந்த சுக்கிர அணி குரு அணி இருக்குது. சுக்கிர அணிங்கிறவர் வந்து சுக்கிரன், ராகு, ச சனி, புதன். அதே மாதிரி குரு அணிங்கிறது குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது. ஸோ அதே ஒரே அணியக்கூடிய லக்னக்காரர்களுக்கு வரும்பொழுது எல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக வருதுங்க. சுக்கிரன் வந்து மகர லக்னம், கும்ப லக்னம் என்று சொல்லப்படுகிற சனியின் லக்னமுக்கும் புதனின் லக்னமாகிய மிதுன லக்னம், கன்னி லக்னத்துக்கும் ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரகமாக வரார். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், உனக்கு என்னப்பா சுக்கிர திசை சூப்பராக இருக்குது அப்படிம்போம். ஆனால் சுக்கிரன் வந்து எல்லாத்துக்கும் யோகத்தை கொடுக்கறதில்ல. சுக்கிர திசை எல்லாத்துக்கும் ராஜயோகத்தை கொடுக்கறதில்ல, கோடீஸ்வரன் ஆக்க போகிறதில்ல, அதிர்ஷ்டசாலி ஆக்குறதில்ல. அதை தெரிஞ்சுக்கணும். கும்ப லக்னம், மகர லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சுக்கிர திசை யோகத்தை கொடுக்கும். மற்றவங்களுக்கு ஒரு சுமாரான பலன் தான் கொடுக்கும். அது என்னென்னு பார்ப்போம். சரி, அது ஓகேங்க சார். யாருக்கு அது அவயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து குருங்கிற ஒரு கிரகத்துக்கு எதிர்மறையான கிரகம். ஸோ குருவோட லக்னங்கள் என்ன? மீன லக்னமும் தனுசு லக்னமும். ஸோ மீன லக்னக்காரர்களுக்கும் தனுசு லக்னக்காரர்களுக்கும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறாம் வீட்டு அதிபதியாக கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு கொடுக்கக்கூடியவராகவும், எட்டாம் வீட்டு அதிபதியாக வம்பு வழக்கு, பிரச்சனை, இக்கட்டான சூழ்நிலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் வருகிறார். லக்னாதிபதிக்கு எதிர்மறையான கிரகமாக வருகிறார். ஸோ மீன லக்னம் தனுசு நகரக்காரருக்கு சுக்கிர திசை வந்து அப்படி ஒன்றும் கொட்டி கொடுக்கறதில்ல, பிரச்சனைகள் தான் கொடுக்கும். பார்த்து தான் இருக்கணும். அந்த சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பொறுத்து இருக்கணும். அது குறிப்பாக அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துலேயே வலுப்பெற்றுட்டாருன்னா கேட்கவே வேண்டாம், நல்லாவே செய்வார். பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் வீடு கனெக்ட் ஆகிட்டாலும் பிரச்சனை பண்ணுவார். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எட்டாம் பாவம் வந்து மீன லக்னத்துக்கு எட்டாம் பாவத்துக்கோட அதிபதியாக வரனால, அட்டமாதிபதியாக வரனால வெளிநாடு வாய்ப்புகளை கொடுப்பார். ஸோ நல்ல தசாபுக்திகள் வரும்பொழுது அதாவது சுக்கிரது சுக்கிரனே கொஞ்சம் நல்லா இருந்து ஒரு குருவின் பார்வையிலிருந்து ராகு சனி செவ்வாய் பார்வையில் இல்லாமல் நல்லா இருக்கும் பொழுது வெளிநாடு போய் எல்லாம் ஜெயிக்கலாம். இல்லைன்னா வெளிநாடு போய் அல்ல அங்கோலப்பட வச்சிருவார். அது மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசி மீன ராசிக்கு வர கேர்ஃபுல்லாக இருக்கணும். சாரி, தனுசு லக்னம் மீன லக்னக்காரங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மேஷ லக்னம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வருகிறார். ஸோ துலா லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் அவரோட ஓன் அதிபதியாக வரனால ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். பட் இதில் ஒரு சூக்ஷ்மம் என்னென்னா, அவரே வந்து எட்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக வரார் துலா லக்னத்துக்கு, அவரே ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வரார் ரிஷப லக்னத்துக்கு. ஸோ அவர் எந்த பாவத்தை செயல்படுத்துகிறாருன்னு பார்க்கணும். முதல் பத்து வருஷம் லக்னத்தின் வேலை செஞ்சு அடுத்த பத்து வருஷம் ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அது சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு பொறுத்து தான் சுக்கிர திசை அந்த ரிஷப லக்னம் துலா லக்னத்துக்கு எப்படி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஆறு லக்னம் பார்த்துட்டோம். அதாவது நாலு லக்னத்துக்கு அருமையான ஒரு யோகத்தையும், அடுத்த தனுசு மீனத்துக்கும் வரக்கூடாத தசையாகவும், ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கு ஓரளவுக்கு அவரை உலகத்தில் அந்த ஜாதகரை உலகத்துக்கு நிலைநிறுத்தக்கூடிய ஒரு ஐடென்டிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக இருக்குதுன்னு பார்க்குறோம். சரி, நியூட்ரலாக இருக்கக்கூடிய தசை பார்த்திங்கன்னா மேஷ லக்னம் ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து ஒரு சுமாரான கிரகம் வரார், பாதகாதிபதியாக வருகிறார், மாரகாதிபதியாக வருகிறார். ஸோ அது சுக்கிரன் எப்படி இருக்கிறாருன்னு பொறுத்து தான் நம்ம எது மாதிரி வேலை செய்யணும்னு பார்க்குறோம். பொதுவாக வந்து சுக்கிர திசை வந்து மேஷ லக்னம் ரிஷப லக்னத்துக்கு வந்து மேஷ லக்னம் விருச்சிக லக்னத்துக்கு ஒரு சுமாரான பலன்கள் தான் கொடுப்பார். அதே மாதிரி தான் சிம்ம லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நண்பர் கிடையாது சுக்கிரன். அதனால் அவரும் ஒரு மத்தியமான ஒரு பலன் தான் கொடுப்பார். ஸோ சுக்கிரன் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார் பொறுத்தா நீங்கள் முடிவு பண்ண முடியும். ஸோ இந்த காணொலியில் நீங்கள் என்ன தெரிஞ்சிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் எந்த லக்னக்காரருக்கு யோகத்தையும் எந்த லக்னக்காரருக்கு அவயோகத்தையும் கொடுக்குறார், எந்த லக்னக்காரத்துக்கு ஒரு மீடியமான ஒரு வேலையும், அவர் மாரகாதிபதியாக வேலை செய்கிறாரா பாதகாதிபதியாக வேலை செய்கிறாங்கிறது ஜாதகத்தோட முடிப்பாக சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்த்தா நம்ம முடிவு பண்ண முடியும். ஸோ பொதுவாக சுக்கிர திசை வந்தால் சூப்பராக இருக்குங்கிற கருத்து வந்து ஒரு மூட நம்பிக்கை சார்ந்த கருத்துங்கிறது நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டீங்க. எல்லாம் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸ் பார்த்துட்ருப்பீங்க நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.